நீங்கள் விசிட் விசாவில் இருந்தாலும் சரி, ரெசிடென்சி விசாவில் இருந்தாலும் சரி, அப்பப்போ உங்கள் விசாவை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. சரி, உங்கள் விசா ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணலாம், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Global Insights. Global இன்சைட்ஸ்னாலே ஒரு டாப்பிக்கில் எந்த அளவுக்கு நம்ம இன்டெப்த் நாலேஜ் ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாலேஜ் நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம் இது வரைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ஹிட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோவை நல்லா பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அது ரிலேட்டடாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் லைக் பண்ணும்போது, கமெண்ட் பண்ணும்போது இந்த வீடியோவை யூடியூப் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விசா ஸ்டேட்டஸை செக் பண்ணணும்னா கவர்மெண்ட் ரெண்டு விதமான போர்ட்டல் கொடுத்துருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I C P smart services portal, G D R F A அப்படின்னு சொல்லுவாங்க, General Directorate of Residency and Foreign Affairs. இந்த ரெண்டு போர்ட்டலில் இருந்து உங்கள் பாஸ்போர்ட் நம்பரை கொடுத்தீங்கன்னா நீங்கள் எப்போனாலும் உங்கள் விசா ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐசிபி ஸ்மார்ட் சர்வீசஸ் போர்ட்டல். இந்த போர்ட்டல் மூலமாக உங்கள் விசா ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த smart services I C P dot G O V dot A E அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே மொதல் ஃபஸ்ட்டு போய்க்கங்க. போயிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பப்ளிக் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். பப்ளிக் சர்வீசஸில் ஃபைல் வேலிடிட்டின்னு இருக்கா, இதில் போய் கிளிக் பண்ணுங்கள். இதில் பாஸ்போர்ட் இன்ஃபர்மேஷன் வச்சியும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ரெசிடென்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட்டில் வந்து விசா பேஜில் யூனிஃபைடு நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். விசா பேஜ்லேயும் இருக்கும், விசாலேயும் இருக்கும். விசிட் விசாவில் இருந்தீங்கன்னா உங்கள் விசாவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். டூரிஸ்ட் விசாவில் இருந்தீங்கனாலும் உங்கள் விசாவில் இந்த யூனி யூனிஃபைட் நம்பர்னு ஒன்று இருக்கும். நீங்கள் அந்த நம்பரை போட்டும் செக் பண்ணிக்கலாம், அல்லது பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் இன்ஃபர்மேஷனை கொடுத்தும் செக் பண்ணிக்கலாம். எமிரேட்ஸ் ஐடி இருந்ததுன்னா எமிரேட்ஸ் ஐடி கொடுக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த ஃபெசிலிட்டி இருக்குதோ, இப்போ ஜிசிசினா அவங்களோட தனியாக ஃபைல் டைப் என்னது அப்படிங்கிறத பார்த்துட்டு கொடுத்தீங்கன்னா இதில் வந்து உங்கள் இப்போ நான் பாஸ்போர்ட் நம்பர்னு கிளிக் பண்ணிக்கிறேன்னே, பாஸ்போர்ட் இன்ஃபர்மேஷன், இதில் பாஸ்போர்ட் நம்பர் கொடுங்க. இதில் வந்து பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி டேட்டை கொடுங்க. அது பிறகு எந்த நேஷ்னாலிட்டி, இதில் வந்து இந்தியா அப்படின்னு அடிச்சிங்கன்னா நேஷ்னாலிட்டி கொடுத்துக்கோங்க. அது பிறகு I am not a robot கொடுத்து இங்கே சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களோட விசா ஸ்டேட்டஸ் வந்து எந்த லெவலில் இருக்குது, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆக்டிவில் இருக்கா, டீஆக்டிவேட்டாக இருக்கா, அப்ரூவல் ஆகிடுச்சா அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சிடும். அடுத்தது வந்து GDRFA அந்த போர்ட்டல் மூலமாக எப்படி செக் பண்ணலாங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நீங்கள் ரெசிடென்சி விசாவில் இருந்தாலும் உங்கள் எமிரேட்ஸ் ஐடி, பாஸ்போர்ட் நம்பர், அந்த யூனிஃபைட் நம்பர், இந்த மூணு இது இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்து கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆக்டிவேஷனில் இருக்கா, எத்தனை நாளில் எக்ஸ்பைரி ஆக போகுது, எப்போ அப்ரூவல் ஆச்சு அப்படிங்கிறத ஃபுல்லாக காமிச்சிடும். அதில் விசிட் விசாவில் இருந்தீங்கன்னா உங்கள் விசாவை பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து அந்த யூனிஃபைட் நம்பர், ஃபைல் நம்பர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. விசிட் விசாவில் ஃபைல் நம்பர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எப்போ எக்ஸ்பைரி ஆக போகுது, இது எத்தனை நாளில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். தேவையில்லாத ஃபைனை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து துபாய் நவ் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்லேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் விசா ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். விசா செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்தந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. அந்த யூனிஃபைடு நம்பருங்கிறது ஒன்று, பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், அப்புறம் நேஷ்னாலிட்டி, டேட் ஆஃப் பர்த், இவ்வளோ இருந்தாலே போதும். உங்கள் விசா ஸ்டேட்டஸை நீங்கள் எங்கே இருந்தனாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணும்போது சில நேரம் என்ன ஆகும்னா சிஸ்டம் டவுன் அப்படின்னு வரும், அப்புறம் எரர் அப்படிங்கிறத காமிக்கும், அல்லது இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த போர்ட்டல் வந்து கொஞ்சம் எப்போதுமே அது வந்து பிஸியாக இருக்கும். அதனால் அது ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டாம்.
இந்த டெக்னிக்கல் எரர் மாதிரி அது காமிச்சதுன்னா உங்கள் ப்ரௌசரில் உள்ள கேட்சியெல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க, அல்லது வேறு ப்ரௌசர் யூஸ் பண்ணி பாருங்கள். சில நேரம் வந்து ரொம்ப பீக் ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு அந்த லைன் வந்து கிடைக்காது. அதனால் மனசு தளராமல் தொடர்ந்து கேட்சியெல்லாம் கிளியர் பண்ணி சிஸ்டமை கொஞ்சம் ரீஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், அல்லது கொஞ்சம் டைம் எடுங்க, ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கழித்து கூட நீங்கள் அந்த போர்ட்டலில் லாகின் பண்ணி உங்கள் விசாவை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த விசா ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு முக்கியமானது வந்து யூனிஃபைட் நம்பர். எல்லாமே நாலு நாலு வேணும்: passport, date of birth and nationality. இதில் அந்த யூனிஃபைட் நம்பர் இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பாஸ்போர்ட் நம்பரை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், எமிரேட்ஸ் ஐடியை வச்சு செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் அந்த யூனிஃபைட் நம்பர் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இல்லை அப்படின்னா உங்கள் ஸ்பான்சர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஸ்பான்சர் மூலமாகவோ அல்லது immigration office call centre customer care இருப்பாங்களா, அவங்களோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டு அந்த யூனிஃபைட் நம்பரை நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆக மொத்தத்தில் உங்கள் ஸ்டா விசா வந்து செக் பண்ணணும்னா உங்கள் விசா ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு ஐசிபிஏங்கிற வெப்சைட் அல்லது GDRFA அப்படிங்கிற போர்ட்டல், அப்படி இல்லைன்னா துபாய் now அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு இதில் கொஞ்சம் உங்களுக்கு நாலேஜ் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே அது மூலமாக பிரயோஜனம் அடையட்டும். ஓகே, ஓரளவுக்கு பயனுள்ள இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.